Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி சப்பாத்திக்கு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். அதாவது சென்னா மசாலா எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் வெள்ளை கொண்ட கடலையை நான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை மூடி போட்டு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். தேங்காய் கட் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சம் முந்திரி, நம்ம இது கூட பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்போது கடலை வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணியை இருத்துட்டு சுண்டலை எடுத்துக்கலாம். தண்ணி இருக்கட்டும், தண்ணி தேவைப்படும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் இதில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. நான் இப்போது 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இதில் நான் ஒரு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கடலை வச்சு தண்ணி இருந்துச்சு, அதை இந்த தேங்காவும் நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல வெள்ளை கொண்ட கடலையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஆயில் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை. இப்போது சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சென்னா மசாலா வந்து நம்ம சப்பாத்தி பூரிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, அதை பார்க்கணுன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ரெசிபியும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.